சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஆறு ஏக்கர் அறுபது சென்ட் சார். இப்போ இந்த சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார். சைட்டு சைட்டு வந்து ஒரு சர்வீஸ் சார், ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ், ஒரு கிணறு சார். ஒரே ஸ்கொயராக இருக்குது சார் நம்மளுக்கு. ஆறு ஏக்கர் அறுபது சென்ட் சார். அதில் நாலு ஏக்கர் புஞ்ச நிலம் சார். ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் வந்து நஞ்சை நிலம் சார். அது சைட்டு பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க சார். ஒரே பாக்ஸ் சார் நம்மளுக்கு சைட்டு. இது எல்லாமே நம்மளுக்கு தான் சார் வரும். பாருங்கள் சார், ஒரே சர் ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார் நம்மளுக்கு சர்வீஸ். நம்மளுக்கு செட்டு சார். அது ஒரு மாங்காய் மரம் ஒன்று இருக்குது, அது வரைக்கும் நம்மளுக்கு பவுண்ட்ரி சார். அந்த ஈச்ச மரம் இருக்குல்ல, அது வரைக்கும் நம்மளுக்கு பவுண்ட்ரி சார். அப்படியே பாருங்கள் சார், அப்படியே பாருங்கள், அப்படியே ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார் சைட்டு நம்மளுக்கு. நம்மளுக்கு வந்து லோ பட்ஜெட் சார் இந்த சைட்டு வந்து. லோ பட்ஜெட்டில் யாருன்னா வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த இடத்த சூஸ் பண்ணலாம் சார். நம்மளுக்கு பட்ஜெட் வந்து, அதாவது நம்மளுக்கு இந்த ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து பன்னிரெண்டு லட்சம் தான் சார் சொல்கிறாங்க. பன்னிரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. நம்ம உட்காந்து பேசி ஒரு பத்து லட்சத்துக்கு முடிக்கலாம் சார். அதாவது சென்ட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு முடிக்கலாம் சார். ஒரு நாலஞ்சு மரம் தென்னை மரம் இருக்குது சார். பாருங்கள் நம்மளுக்கு சைட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சைட்டு ஒரே ஸ்கொயர் சார். நம்மளுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு இரநூறு அடி மண் ரோடு சார். நம்மளுக்கு மைனஸ்ன்னு பார்த்தோன்னா இது ஒன்றே ஒன்று தான் சார். நம்மளுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு இரநூறு அடி மண் ரோடு ஸ்ட்ரைட்டாக நம்ம சைட்லேயே வரும் சார். சைட்டு எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது சார். நம்மளுக்கு லோ பட்ஜெட்டில் கண்டிப்பாக வாங்கலாம் சார். இந்த சைட்டு வந்து நம்மளுக்கு லோ பட்ஜெட்டில் கண்டிப்பாக வாங்கலாம். லோ பட்ஜெட்டில் தேடிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த சைட்டு வந்து சூட்டபிள் ஆகும் சார். நம்மளுக்கு உள்ள ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதோ இல்லை எதனா பண்ணைங்க அமைக்கிறதோ எது ஒன்றாலும் பண்ணலாம் சார். நம்மளுக்கு நாலு ஏக்கர் புஞ்சில் வருது சார். ரெண்டு அறுபது தான் நஞ்சில் வருது. அதாவது அந்த நாலு ஏக்கரில் நம்ம வந்து எந்த ஃபார்ம் பண்ணாலும் பண்ணலாம். நம்மளுக்கு கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை எது ஒன்றாலும் பண்ணலாம் சார். கிணறு பாருங்கள் சார், கிணறு எப்படி பாருங்கள், தண்ணி எப்படி இருக்குது பாருங்கள். தண்ணி மேலேயே இருக்குது சார். ஒரே ஸ்கொயர் சார் நம்மளுக்கு, ஒரே பாக்ஸாக இருக்குது. மூணு சைன் சார் மொத்தம்.